வணக்கம் மக்களே, நான் தான் உங்க பங்காளி பேசுறேன். இன்னைக்கு எதை பத்தி பேச போறேன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு வீடியோ கிளிப் வைரல் ஆகிட்டு இருக்கு. அதை நீங்க என்னன்னு பார்த்துட்டு வாங்க, அதுக்கப்புறம் நம்ம வீடியோ தொடரலாம்.
என்ன எழுதி இருக்கு பாருங்களேன். She's incriminated that film so badly. It's going to cause so much damage. Kanguva, a spectacle in cinema. What is a spectacle in cinema? சும்மா ஒரு வான வேடிக்கை. இங்கிலீஷா? இங்கிலீஷ் தெரியாம வாய மூடிட்டு வீட்டுல உட்காரணும். வேற யாரையா எழுத விடணும். பிஆர் டீம் இருக்குல்ல, இங்கிலீஷ் தெரியலன்னு ஒத்துக்க வரணும்.
ஸோ இந்த வீடியோ நீங்க எல்லாருமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோல சுசித்ரா அவங்க வந்து நடிகை jyothikaவை, அதாவது suryaவோட மனைவியான jyothikaவை ரொம்ப கடுமையா பேசியிருப்பாங்க. அதுதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ செம ட்ரெண்ட் ஆச்சு. ஆனா இதை பத்தி நம்ம பேசுறதுக்கான வீடியோ இது இல்லை. ஏன்னா இந்த வீடியோல நிறைய பேர் நிறைய விதமா கமெண்ட்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. எப்படி தாக்கி பேசின சுசித்ரா யாரு, இவங்களோட வாழ்க்கை என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோல கவர் பண்ண போறோம். வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு ராமாதுரை பத்மஜா தம்பதியருக்கு மகளா ஆகஸ்ட் மாசம் பதினாலாம் தேதி சென்னை மண்ணில் டகார்னு பிறக்கிறவங்க தான் சுசித்ரா. இவங்களுக்கு ஒரு சிஸ்டர் இருக்காங்க, அவங்க பேர் சுனிதா. அப்படியே இவங்களோட எஜுகேஷன் பார்த்தோம்னா திருவனந்தபுரத்துல இருக்கிற மார் யுவனியஸ் கல்லூரியில பிஎஸ்சி பட்டதாரி வாங்குறாங்க. திருவனந்தபுரத்துல இருந்து அப்படியே கோயம்புத்தூர்ல இருக்கிற பிஎஸ்ஜி இன்ஸ்டிடியூட் ஆஃப் காலேஜ்ல எம்பிஏ படிக்கிறதுக்காக போறாங்க. அங்க படிச்சுக்கிட்டே இருக்கும்போது அங்க இருக்கக்கூடிய மியூசிக் டீம்ல இவங்க ஒரு பங்கு பெறாங்க. அங்க இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை கத்துக்கிறாங்க. அங்க இருந்து அப்படியே சென்னைக்கு வராங்க. சென்னையில அவங்களோட பயணம் ஸ்டார்ட் ஆனதுதான் ரேடியோ ஜாக்கியா ஒர்க் பண்றாங்க. இவங்க ஒர்க் பண்ணிட்டே இருக்கும்போது ரெண்டாயிரத்துல இவங்களோட பேர் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆகுது. அப்பதான் இவங்களுக்கு வந்து ஆர்ஜே சுச்சி, மிர்ச்சி சுச்சின்னு பேர்லாம் வருது. அதுக்கப்புறம் அப்படியே பாட ஸ்டார்ட் பண்றாங்க. அவங்க பாட ஸ்டார்ட் பண்ணும்போது அவங்களுக்கு முதல் பயணம் எங்க ஸ்டார்ட் ஆகுதுன்னா லேசா லேசா படம், அதாவது த்ரிஷா நடிச்ச லேசா லேசா படத்துல என்னை போலவே காற்று இந்த படத்துல உள்ள பாட்டை இவங்க தான் பாடுறாங்க.
என்னைப் போலவே காற்று இட்டு கட்டும் பாட்டு இனிமை.
இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா டோலு டோலு சாங், வேட்டைக்காரர்ல ஒரு சின்ன தாமரை,
ஒரு சின்ன தாமரை என் கண்ணில் பூத்ததே, அதன் மின்னல் வார்த்தைகள்.
அப்புறம் வேங்கையில,
பண்ண மட்டும் பிடிக்குது, உன் கண்ண மட்டும் பிடிக்குது.
அப்படியே வரிசையா சிங்கம் படத்துல
என் இதயம் இதுவரை துடித்ததில்லை, இப்போ துடிக்கிறதே.
இதை இவங்க தாங்க பாடினது. இவங்க பாடினதுல இந்த பாட்டு தான் செம ட்ரெண்ட் ஆச்சு.
மே மாசம் தொண்ணூத்தெட்டில் மேஜரானேனே.
இதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா சிங்கரா இருந்து டப்பிங் ஆர்டிஸ்டா மாறுறாங்க. டப்பிங் ஆர்டிஸ்ட் அவங்க கொடுத்த வாய்ஸ் என்னன்னா அஜித் நடிப்புல வெளியான மங்காத்தா படத்துல
நேத்தெல்லாம் கரெக்டா தான் நடந்துக்கிட்டேன், இப்பதான் தப்பா நடந்துக்கிறேன்.
வாய்ஸ் வந்து இவங்க தான் கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் அப்படியே மங்காத்தாக்கு அப்புறம் கந்தசாமி படம், இந்த மாதிரி டப்பிங் ஆர்டிஸ்டா தமிழ்ல மட்டும் இல்லாம தமிழ், கன்னடம், மலையாளம் இந்த மாதிரி லாங்குவேஜ்லயும் இவங்களோட டப்பிங் ஆர்டிஸ்ட் வாய்ஸ் வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப ஒரு ஈர்ப்பா இருந்திருக்கு.
இப்படி அலங்கோலப்படுத்திட்டான். இந்த மாதிரி ஆபீசர் எல்லாம் சஸ்பெண்ட் பண்ணும். அப்பதான் புத்தி.
இதற்கு எல்லாத்துக்கும் இடையிலேயே அவங்க நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி என்னென்ன படம் நடிச்சிருந்தாங்கன்னா ஜே ஜே, ஆயுத எழுத்து, பலே பாண்டியா இந்த மாதிரி படங்கள் எல்லாம் இவங்க நடிச்சிருக்காங்க. ஸோ இப்படி இவங்களோட பயணம் சூப்பரா போய்கிட்டு இருக்கும்போது இவங்களோட முதல் கணவர் யாருன்னா யாரடி நீ மோகினி படத்துல கார்த்திக் குமார், dhanush க்கு ஃப்ரெண்டா வருவார்ல, ஆஹ் அவரே தான். Correct correct.
நீ வரியா?
சரிம்மா, போலாம்.
வரேன்னுட்டான்.
என்னடா?
அவரை தான் இவங்க வந்து கல்யாணம் பண்றாங்க. ஏன் முதல் கணவர்னு சொல்றேன்னா, இவங்களுக்கு கல்யாணம் ஆன ரெண்டு வருஷத்துலயே இவங்களுக்கு இடையில இடைவெளி அதிகமாகி இவங்க ரெண்டு பேருமே ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுல டிவோர்ஸ் ஆகுறாங்க.
இவங்க ரெண்டுத்துக்கு இடையில இந்த இடைவெளி அதிகமான காரணம் என்ன சொல்றாங்கன்னா, சுசித்ராவோட ட்விட்டர் பேஜ்லேருந்து பிரபல நடிகர்கள் நடிகைகளோட அந்தரங்க புகைப்படங்கள், அப்புறம் வந்து ரொம்ப அதிர்ச்சிகரமான புகைப்படங்கள் எல்லாம் லீக் ஆகுது. ஸோ இதை பார்த்த ரசிகர்களும் ரசிகைகளும் ரொம்ப ஷாக்காகிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் சுச்சி லீக்ஸ் அந்த ஹேஷ்டாக் யூஸ் பண்ணி நிறைய பேர் இதை வைரலாக ஆக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இதுக்கு karthikkumar என்ன விளக்கம் கொடுத்துருந்தாருன்னா, அவரோட மனைவியான சுசித்ரா வந்து இப்போ மனநிலை சரியில்லை அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார். அதுக்கப்புறம் karthikkumar என்ன செய்யறாருன்னா, இரண்டாவது கல்யாணமா அமிர்தா ஸ்ரீனிவாசன் அப்படிங்கிற ஒரு நடிகையை கல்யாணம் பண்றாங்க. அதுக்கப்புறம் இவங்களுமே சுசித்ரா இன்னொரு கல்யாணம் செகண்ட் கல்யாணம் பண்றாங்க. இது அப்படியே போய்கிட்டு இருக்கு. இதற்கு எல்லாத்துக்கும் நடுவில் இப்போ ரீசெண்டாக அவங்க சுசித்ரா வந்து ஒரு ப்ரைவேட் யூடியூப் சேனலுக்கு வந்து ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாங்க. அந்த யூடியூப் சேனலில் என்ன சொல்கிறாங்கன்னா, என்னோட கணவர் அந்த புகைப்படங்கள் லீக் ஆனது எல்லாமே என்னோட கணவரும் அவர் கூட சேர்ந்து பிரபல நடிகர்கள் இவங்கெல்லாம் சேர்ந்து தான் இது பண்ணது, திட்டமிட்டு பண்ணது தான், இதை எதுவுமே நான் பண்ணல, ஆனால் பழிய புள்ள என் மேலே தூக்கி போட்டாங்க அப்படின்னு இவங்க சொல்லியிருக்கிறதும் இப்போ ரொம்ப வைரல் ஆகிட்டு இருந்துச்சு. அப்படியே பிக் பாஸில் பார்த்தோன்னா
பிக் பாஸ் சீசன் போர்ல இருபத்தெட்டாம் நாள் நிகழ்ச்சியில உள்ள வந்துட்டு நாற்பத்தி ஒன்பதாம் நாள் நிகழ்ச்சியில வெளியே போறாங்க. இதுதான் இவங்களோட ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா ஒரு ஸ்டோரி மாதிரி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன்.
இதுக்கு எல்லாத்துக்கும் நடுவில் இப்போ இவங்களோட பேர் வந்து சர்ச்சை சுச்சி இந்த மாதிரி நிறைய பேர்லாம் சொல்லி இவங்களை கூப்பிட்டுட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் என்னென்னா, இவங்க ஏதாவது ஒரு இஷ்யூ ஆச்சுன்னா அது சம்மந்தமாக இவங்க வந்து ரொம்ப இன்வால்வ் ஆகி அதுக்கு பேசுவாங்க. அதில் இப்போ ரீசெண்டாக கூட dhanush nayanthara இஷ்யூவில் பேசியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக இந்த வீடியோ கூட jyothika சம்மந்தமாக வீடியோ வந்து ரொம்ப அவதூறாக பேசின வீடியோலாம் பார்த்துருப்பீங்க.
இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத உங்ககிட்டே விட்டுறேன். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோல சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Palayamkottai Pangali.